உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பாகப்பட்டது இருபத்தி ஐந்து வயதிலிருந்து ஐம்பது வயதுக்குள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கும் மாற்றங்கள். அதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். அதுவும் கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கன்னி ராசி ரொம்ப சுறுசுறுப்பானவங்க. கன்னி ராசியில பிறந்தவங்க கன்னி ராசியில பிறந்தவங்க அருமையா படிச்சு பட்டம் வாங்கி அதிகமான பேர் வெளிநாட்டுல இருக்கிறீங்க, உயர்ந்த பதவியில் இருக்கிறீங்க, நல்ல பொறுப்பில் இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இந்த வீடியோவை நான் பேச போறேன். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கன்னி ராசியில பிறந்தவங்க, கன்னி ராசியில பிறந்தவங்களாப்பட்டது உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அஸ்தம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்களும், இந்த மூன்று நட்சத்திரங்களை கொண்டதுதான் கன்னிராசி. அப்ப அந்த கன்னிராசிக்காகப்பட்டது உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்க இல்லையா, மூன்று பாதங்கள். அதுல வந்து பார்க்க போனா சூரியனுடைய அந்த பீரியட் ஆகப்பட்டது ஏழு வருஷம். நம்ம இந்த மூன்று நான்கு பாதங்கள்ல ஏதாவது ஒரு பாதத்துல பிறந்திருப்போம். நம்மளுக்கு ஒரு நாலு வருஷம்னே கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சூரிய தசைக்கு அப்புறம் சந்திர தசை பத்து வருஷம், பதினாலு வருஷம் ஆச்சு. சந்திர திசைக்கு அப்புறம் செவ்வாய் திசை ஏழு வருஷம், இருபத்தி ஒரு வருஷம் ஆச்சு. செவ்வாய் திசைக்கு அப்புறம் ராகு திசை முப்பத்தி ஒன்பது வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறமாகப்பட்டது குரு திசை. அப்ப அந்த குரு திசை காலங்கள் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து நாற்பதுல இருந்து ஐம்பது வயசு வரைக்கும் நடக்கக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்ததாகப்பட்டது அஸ்தம் நட்சத்திரம், சந்திர பகவானுடைய நட்சத்திரம், நான்கு பாதங்களும் கன்னி ராசியில் அடங்கும். இதனுடைய பீரியட் பத்து வருஷம். இப்ப இந்த நான்கு பாதத்துல நம்ம ஏதோ ஒரு பாதத்துல பிறந்திருப்போம், ஒரு ஏழு வருஷம் வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்த திசையாகப்பட்டது செவ்வாய் திசை ஏழு வருஷம், பதினாலு வருஷம். அதுக்கப்புறமாகப்பட்டது ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம். அதுக்கப்புறமாகப்பட்டது குரு திசை. அப்ப அந்த குரு திசை தான் உங்களுக்கு வந்து அந்த முப்பத்தஞ்சு நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் நடக்கும். இதுக்கப்புறமாகப்பட்டது உங்களுக்கு வந்து சித்திரை நட்சத்திரம் ஒன்று இரண்டு பாதங்கள், சாரி ஒன்று இரண்டு பாதங்கள். அந்த சித்திரை நட்சத்திரங்கிறது செவ்வாயுடைய திசை. அந்த செவ்வாய் திசைங்கிறது ஒன்று இரண்டு பாதங்கள்ல நம்ம பிறக்கிறோம்னா ஒரு அஞ்சு வருஷமாவது நம்மளுக்கு கிடைக்கும், இல்லைன்னா வந்து ஒரு நாலு வருஷமாவது கிடைக்கும். செவ்வாய் திசைக்கு அப்புறமாகப்பட்டது ராகு திசை. அந்த ராகு திசைக்கு அப்புறம் குரு திசை. அப்ப உங்களுக்கு வந்து பார்க்க போனா அதிக லெவல்ல அந்த இளமையில நீங்க முன்னேறுவதற்குண்டான வாய்ப்பை கொடுப்பது அந்த குரு திசை தான். கன்னி ராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில் குரு திசையால நீங்க வந்து பார்க்க போனா முன்னேறணும், சம்பாதிக்கணும், சாதிக்கணும். உங்க எல்லாத்துக்குமே ஆயிரம் கற்பனைகள், ஆயிரம் வேதனைகள், ஆயிரம் குழப்பங்கள். அது போக ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போனா நம்ம எதையுமே சம்பாரிச்சிருவோம், சாதிச்சிருவோம், நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துருவோம் அப்படின்ட்டு இருப்பீங்க. அது எல்லாமே குரு திசையை பேஸ் பண்ணி தான் நடக்கும். அப்போ அந்த புதன் பகவானுக்கு குரு பகவான் ஆகப்பட்டது ஏழாம் இடத்து ஆதிபத்தியம் பெறாங்க. அப்போ வந்து அந்த புதன் தஸ் புதன் ஸ்ட்ராங்காக இருந்து அந்த குரு தசை நடத்தினால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க முடியாது. அப்போ உங்களுக்கு வந்து கன்னிராசி, புதன் வந்து பார்க்க போனா கன்னியிலே ஆட்சியா இருக்கிறாங்க, இல்லைன்னா வந்து ஆட்சி உச்சமாக இருக்கிறாங்க புதன்ல, இல்லைன்னா ஒரு நல்ல ஸ்தானத்துல புதன் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது புதன் ஸ்ட்ராங்காக இருந்து குரு திசை நடத்தினால் கண்டிப்பாக உங்க இல்லற வாழ்க்கையில் பிரச்சனைகள், குழப்பங்கள், வேதனைகள் கண்டிப்பாக வரும். ஒரு சிலருடைய வாழ்க்கையில டைவர்ஸும் வரும். ஒரு சிலர் ஆகப்பட்டது சேர்ந்தும் வாழ முடியாது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் கண்டிப்பாக நடக்கும். அப்ப வந்து பார்க்க போனா எப்படி இருக்கணும், அந்த குரு பகவான் ஆகப்பட்டது தசை நடத்துறாருன்னா புதன் வந்து பார்க்க போனா சரியில்லாத இடத்துல இருக்கணும். அப்ப அஞ்சாம் இடத்துலயோ ஒன்பதாம் இடத்துலயோ பதினொன்னாம் இடத்துலயோ இல்ல ஆட்சி உச்சம் பெற்றோ இல்ல குரு பார்வை பெற்றோ அந்த புதன் இருக்கக்கூடாது. அப்படி அல்லாமல் இந்த குரு திசை நடத்தினால் கண்டிப்பா நீங்க சக்சஸ் ஆயிருவீங்க. அப்ப அந்த குரு பகவான் அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தாலும் தப்பு இல்லை. அப்ப அந்த குரு திசை நடத்தும் போது இந்த குருவாகப்பட்டது தனகாரகன். அப்ப அந்த தனத்தை முதல்ல கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து கடனை கொடுக்க மாட்டாரு, கடனாளி ஆக்க மாட்டாரு. அப்ப கடன்னால அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிற நான் என்னடா பண்றது அப்படிங்கிற நிலை உங்களுக்கு வராது குரு தசை நடத்தும் போது.
இது போக வந்து பார்க்க போனா நீங்க நல்லா படிச்சிருக்கிறீங்க, படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கணும். அந்த குரு தசை நடத்தி அந்த புதன் சரியில்லாத இடத்துல இருக்கும்போது அந்த படிப்புக்கு தகுந்த வேலை கண்டிப்பா கிடைக்கும். அந்த படிப்புக்கு தகுந்த உத்தியோகம் கிடைக்கும். அந்த படிப்புக்கு தகுந்த வேலை நீங்க வெளிநாட்டுல எதிர்பார்த்தாலும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க வந்து பார்க்க போனா ஒரு நல்ல பொசிஷன்ல வருவதற்குண்டான வாய்ப்பு இந்த குரு திசையில கண்டிப்பா கிடைக்கும். அப்ப இந்த குரு திசை மூலியமாக நல்ல வேலை, நல்ல படிப்பு, நல்ல முன்னேற்றம், நல்ல சொத்து சுகம் வாங்குறது, ஒரு பில்டிங் வாங்குறது, அதே சமயம் தனக்கு இருக்கிறதுக்கு வீடு வாங்குறது, தான் வந்து பார்க்க போனா வளர்வதற்குண்டான சொத்துக்களை வாங்கி போடுறது, இது எல்லாமே நடக்கும். அப்ப இந்த குரு திசைனால கன்னிராசியில பிறந்தவங்க ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்து அதன் மூலியமாக தன்னுடைய வாழ்க்கை தரத்தை நீங்க உயர்த்திக்குவீங்க. அப்ப அதே சமயத்துல இந்த புதன் பகவானாகப்பட்டது நல்ல பொசிஷன்ல இருந்து இந்த குரு திசை நடத்தினார்னா கண்டிப்பாக பார்ட்னர் கூட பிரச்சனை வரும். பார்ட்னர்ஷிப் போட்டிருந்தாங்கன்னா அந்த பார்ட்னருக்கும் உங்களுக்கும் பிரிவினைகள் வரும். அப்போ ஒரு நல்ல ஒரு அந்த நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்புங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிருந்தாலும் அந்த கிடைச்சு அது பகை பண்ணி விட்டுரும். அது போக வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பிசினஸ்ல லாஸ் பண்ணும், ஒரு வேலை கிடைக்காது. நாம் எல்லா திறமைகள் இருந்தும் நம்மளுக்கு முன்னாண்ட திறமை இல்லாத வளர்ந்துட்டே இருப்பான். அவன் பா இருப்பான், எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கிறான், எனக்கு எவ்வளவு திறமைகள் இருக்குது, எனக்கு எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, என்னால வாழ முடியலையே, வளர முடியலையே, இப்படிங்கிற சூழ்நிலைகள் உருவாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த குருதசை ஆகப்பட்டது உங்க ஜாதகத்துல நல்லா இருக்குதா இல்லையான்னு தயவு செய்து பார்த்துக்கோங்க. பார்த்து தெரிஞ்சுட்டு அப்புறம் நீங்க ஒவ்வொரு ஸ்டெப்பா மூவ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது போக நீங்க என்னுடைய சேனலை ரொம்ப அதிகமா பாக்குறீங்க. நீங்க அதிகமாக பார்த்து நீங்க கொடுக்கக்கூடிய ஊக்குவிப்பினாலதான் நாங்கள் மென்மேலும் வளர்ந்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, என்னுடைய சேனலை பார்த்து எனக்கு நிறைய சப்ஸ்கிரைப் பண்றீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ஜாதகங்களை அனுப்பிச்சு உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அப்ப அதே சமயத்துல அந்த குரு திசை நடக்கும் போது நீங்க வந்து பார்க்க போனா குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயத்துல பெருமாளையும் கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில நல்லா இருப்பீங்க, நல்ல நிலைமைக்கு வருவீங்க. உங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் வராது, கஷ்டமும் வராது, நல்லா இருப்பீங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.